إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமகாலத்தில் வாழ்ந்து மறைந்த அறிஞர் சையத் சாபிக் அவர்களுடைய பிரபல்யமான நூலாகிய ஃபிக்ஹ் சுன்னா என்ற நூலிலே நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அரஃபா மைதானத்தில் லொஹர் அசர் தொழுகைகளை சேர்த்து தொழுதார்கள் என்பது சஹீஹான ஹதீஸிலே இருப்பதாக எழுதியிருக்கின்றார். இவ்வாறு அவர் எழுதியிருப்பது சரியான விடயமா? அவர் குறிப்பிடுகின்ற ஹதீஸ் சஹீஹானதா என சகோதரர் ஒருவர் கேள்வி தொடுத்துள்ளார். ஆம், நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது ஹஜ் உட்பட ஒட்டுமொத்த பயணங்களில் கடமையான தொழுகைகளை சுருக்கி சேர்த்து தொழுவதென்பது நபியின் சுன்னாவாகும். அந்த வகையில் ஹஜ் பயணத்தின் போது அரபா மைதானத்தில் லொஹர் அசர் இவற்றை சேர்த்து தொழுதார்கள் என்பது சஹீஹான ஹதீஸிலே இருக்கின்றது. இதுபோன்று ஹஜ்ஜின் ஏனைய முஸ்தலிஃபா போன்ற இடங்களிலும் நபி அவர்கள் தொழுகைகளை சேர்த்து சுருக்கி தொழுதிருக்கின்றார். உதாரணமாக சஹீஹ் முஸ்லிமிலே ஹஜ் என்ற பதினைந்தாவது பாடத்தின் கீழுள்ள பத்தொன்பதாவது தலைப்பிலே நபி அவர்கள் ஹஜ் செய்த விவரம் நீண்ட ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதிலே மிக தெளிவாக அரஃபாவிலே நபி அவர்கள் உபதேசம் முடித்து அதான் சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு லொஹரை தொழுகின்றார்கள். பிறகு மீண்டும் இகாமத் சொல்லப்பட்டு, அதாவது முதலிலே லொஹருடைய அந்த நேரத்தில் இடம்பெற்ற உபதேசம் முடிந்ததன் பிறகு அதான் சொல்லி இகாமத் சொல்லி லொஹரை தொழுகின்றார்கள். அதன் பிறகு மீண்டும் இகாமத் சொல்லி அசரை நபி அவர்கள் தொழுதார்கள். பிரயாணத்தில் லொஹர் அசர் அதே போன்று மகரிபிஷா இவற்றை ஒன்று சேர்த்து தொழலாம் என்பதிலே பெரும்பாலான அறிஞர்கள் இந்த உண்மையை ஏற்றிருக்கின்றார்கள். ஆனால் பெரும்பாலான நபியின் தீர்ப்புகளை மறுக்கின்ற நான்கு மதுஹபுகளில் ஒன்றாகிய ஹனபி மதுஹபிலே ஒரு இடத்திலே தங்கியிருக்கும் போது பிரயாணத்தில் இருந்தாலும் இரண்டு தொழுகைகளை சேர்த்து தொழ முடியாது என்ற வஹி மூலமான இமாம்களின் தலைவரான நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களது ஃபத்வாவிற்கு முரணாக ஹனபி மதுஹபிலே சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. அந்த சட்டத்திற்கு எந்த பெருமதியும் இல்லை என்பது இங்கு நாம் சுட்டிக்காட்டிய சஹீஹ் முஸ்லிமில் உள்ள ஹதீஸ் உட்பட இதே விடயத்தை சொல்லுகின்ற சஹீஹான ஹதீஸ்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் ஓரிடத்திலே தங்கியிருந்தால் அங்கே இரண்டு தொழுகைகளை ஒன்று சேர்க்க முடியாது என்ற ஹனபி மதுஹபுடைய தீர்ப்பு அது இஸ்லாமிய தீர்ப்பு அல்ல. ஒவ்வொரு முஸ்லிமும் அதனை மறுக்க வேண்டும் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கின்றது. எனவே அரஃபா மைதானத்தில் உட்பட பயணத்திலே குறிப்பாக ஹஜ்ஜின் போது நான்கு ரக்காத்துடைய தொழுகைகளை இரண்டிரண்டாக ஊருக்கு திரும்பி வரைக்கும் வரும் வரைக்கும் தொழுவது, அதே போன்று லொஹர் அசரையும் மகரிபிஷாவையும் அந்த இரண்டு இரண்டு தொழுகைகளை அவ்விரண்டு தொழுகைகளின் ஏதேனும் ஒரு தொழுகைக்குரிய நேரத்தில் சேர்த்து தொழுவதென்பது நிச்சயமாக வஹி மூலம் வழிகாட்டப்பட்ட நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழிமுறையாகும். எனவே அறிஞர் சயீத் சாபிக் என்பவர் தங்களது அந்த சட்ட தொகுப்பான ஃபிக்ஹ் சுன்னா என்ற நூலிலே அரஃபா மைதானத்தில் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் லுஹர் அசர் இரு தொழுகையையும் சேர்த்து தொழுதார்கள் என்பது சஹீஹான ஹதீஸிலே இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருப்பதும் மிகச் சரியானது. அதே போன்று அவர் குறிப்பிடுகின்ற அந்த ஹதீஸ்கள் சஹீஹானவையா என்றால் நிச்சயமாக அவை சஹீஹானவை என்பதே ஹதீஸ்களை அலசி ஆரா ஆராய்கின்ற அதன் தரங்களை உண்மை போலி என்பதற்கிடையிலே பகுத்தறிகின்ற அறிஞர்களின் இந்த ஹதீஸ் பற்றிய தீர்ப்பாகும். அது மிகச் சரியானதாகும்.